நல்லா ஆவி வருது, நல்ல ஒரு வாசமும் வருது, நல்ல வடிவாக அவிஞ்சிட்டுனா.
வணக்கம் ராவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்றுக்குள்ளாம் போக போகிறோம். இன்றைக்கு என்ன சமையல் காணொலி என்று பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான உணவு செய்ய போகிறோம். என்ன உணவுன்னு பார்த்தீங்கன்னா லவரியா தான் செய்ய போகிறோம். இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது நிறைய பிடிக்கும். இந்த ஒரு இனிப்போட தான் இது இருக்கும், இனிப்பான ஒரு உணவு தான். இந்த லவரியா என்னென்னு செய்கிறதுன்றதை இந்த காணொலிக்குள்ளே பாருங்க. ஒரு புதுவிதமான காணொலியாக இருக்கும் இது. வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு லவரியா செய்கிறதுக்கு ஒரு சுண்டு மாத்தான் எடுத்திருக்கிறோம். இது நாங்கள் நினைக்காம திரிச்ச அரிசி தான், பச்சை அரிசிமா. அதுக்கு நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இதில் தான் நாங்கள் இன்றைக்கு குழைச்சி லவரியா செய்ய போகிறோம். நான் பச்சை தண்ணியில் தான் குழைக்க போகிறேன். பச்சை மாவை பச்சை தண்ணியில் குழைக்கிறேன். பச்சை தண்ணியில் குழைக்க நிறைய தண்ணி இழுக்கும் இந்த மா. நல்ல வடிவாக குழைச்சி எடுக்க வேணும். நல்ல நல்ல வடிவாக அது புளிய கஷ்டம் இல்லை, உங்களுக்கு நல்ல வடிவாக வரும். இது இந்த கையில் ஒட்டாத பதத்துக்கு குழைச்சோம்னா சரி. இந்த சட்டிலையும் முட்டையில, இந்த கையிலையும் முட்டையில் இப்படி ஒரு பதத்துக்கு குழைக்கிறதுக்கு சரி. எங்களுக்கு நல்ல வடிவாக இதை பிணைஞ்சு குழைப்போம். எங்களுக்கு மாரடியாக ஆகிட்டுது. நாங்கள் லவரியாக உள்ளுக்கு வைக்கிறதுக்கு ஒரு தேங்காய் நான் திருப்பி எடுத்திருக்கிறேன். அதுக்கு அந்த ரெண்டு மூ மூன்று சர்க்கரை கட்டி தான் இடித்து எடுத்தேன். நாங்கள் சீனியும் சேர்க்க போகிறோம். அந்த சுவைக்காக அங்கங்கே கடிப்படிக்க நல்லா இருக்கும். அதுக்காக நான் சர்க்கரையும் எடுத்தேன். ஒரு மூன்று கட்டி தான் எடுத்தேன். நான் அதை இடித்து எடுத்திருக்கிறேன். சீனியும் சேர்க்க போகிறேன் நான். சீனி அந்த இனிப்பு தேவையான அளவு சேர்த்து கொள்ளலாம். கூட இனிப்பு குழந்தைகள் சாப்பிட போயினோம்னா கொஞ்சம் கூட சேர்க்கலாம். கொஞ்சம் வயசான ஆட்கள்ண்டா கொஞ்சம் குறைவாக சேர்க்கலாம். நான் சீனியும் சேர்த்து கொள்கிறேன். ரெண்டையும் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இதுக்குள்ளே வேணுமென்னா நாங்கள் பயறு, ஏலக்காய் அப்படி சேர்த்து கொள்ளலாம். என்ன விருப்பமோ அதை சேர்த்து கொள்ளலாம் உள்ளுக்கு வைக்கிறதுக்கு. சரி, நாங்கள் லவரியாக மாவும் எடுத்தாச்சு, உள்ளுக்கு வைக்கிறதுக்கும் எடுத்தாச்சு. இப்போ நல்லா எரியுது. நான் இதில் தான் அவிச்செடுக்க போகிறேன். நான் தண்ணி சுடட்டும். அப்போ தண்ணியை நான் அடுப்பில் வைக்கிறேன். தண்ணி சுட்டு கொண்டிருக்க நான் இங்கால ரெடியாக்கிடுவேன். நான் இப்போ இந்த உரலில் வச்சு தான் புளிய போகிறேன். இடியப்பம் புளிஞ்ச மாதிரி இடியப்பத்தட்டில் புளியல நான் வாழை இலையில் புளிய போகிறேன். வாழை இலையிலேண்டா கொஞ்சம் பெருசாக வரும், நல்லா வடிவாக புளியலாம்.
இப்படி பெருசாக பெரிய வட்டமாக புளிய போகிறேன். இப்படி புளிஞ்சு எடுத்துட்டேன். நான் எடுத்துட்டு இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற தேங்காயை இதுக்க வைக்க போகிறோம். சீனி சேர்த்த தேங்காயை இதுக்க வைக்கிறோம். இதுக்கும் நாங்கள் கொஞ்சமாயும் வைக்கலாம், கணக்காகவும் வைக்கலாம். அதுக்கும் எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். இப்படி சர்க்கரை கட்டிகள் இருந்தால் நல்லா இருக்கும். இதை வச்சுட்டு இதை நான் இப்படி மடிச்செடுக்க போகிறேன். இப்படி இப்படி மடிச்சுட்டு அப்படியே நான் சட்டியில் வச்சு அவிக்க போகிறேன், எடுக்க போகிறேன். இப்படி எல்லாத்தையும் புளிஞ்செடுத்து மடிச்செடுப்போம். நான் பச்சை மாவில் பச்சை தண்ணியெலாம் குழைச்சேன்னா நல்ல வடிவாக புளிப்படுது. இதுக்குள்ளேயும் நாங்கள் தேங்காய் பூவை வைப்போம். வச்சு மடிச்செடுப்போம் வடிவாக. இப்படி இப்படி நாங்கள் ரெண்டு மூணு புளிஞ்சு வச்சுட்டு தான் அடுப்பில் வைக்க போகிறோம். நான் இப்போ நாங்கள் புளிஞ்சு வச்சிருக்கிற லவரியா எல்லாத்தையும் இங்கே தண்ணி கொதிச்சுட்டு இதுக்குள்ளே நாங்கள் அடுக்குவோம். அவிக்கிறதுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சு வரட்டும். வாழை இலையில அவியக்க நல்ல ஒரு வாசமும் வரும், அவிஞ்சிடும். இப்போ நாங்கள் இதை நல்ல வடிவாக அடுக்கி வச்சு மூடி விடுவோம். இதால் நல்ல வடிவாக மூடி விடுவோம், அவிக்கட்டும். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
சுடுவது போல கிடக்கு.
சுடு நல்ல சூடாகத்தான் இருக்குது. நல்லா ஆவி வருது, நல்ல ஒரு வாசமும் வருது, நல்ல வடிவாக அவிஞ்சிட்டுனா. இதை நாங்கள் இப்போ இறக்கி எடுக்க போகிறோம். நாங்கள் இறக்கி எடுப்போம். இறக்கி கொண்டு வந்து வச்சுட்டு தான் நான் ஒன்று ஒன்றா எடுக்க போகிறேன். இது மண்ணால் செய்த பிளேட். இந்த பிளேட்டில் தான் நான் எடுத்து வைக்க போகிறேன் சாப்பிட்றதுக்கு. வாழை இலையை வச்சுட்டு எடுத்து வைக்க போகிறேன். நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டு இங்கே இங்கே எங்களுக்கு எப்படி அவிஞ்சு வந்துருக்குன்னு சர்க்கரையும் கொஞ்சம் உருகி நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது.
இடியப்பம் வைக்கிற மாதிரி தான் இதுக்கு நடுவில் இந்த இது வச்சு அவிக்கிறது, அந்த தேங்காய் பூ வச்சு அவிக்கிறது.
ஓ ஓ வச்சு அவிக்க ஒரு வித்தியாசமான பேரும் இருக்கும், வித்தியாசமான ஒரு வடிவமும் இருக்கேக்க அதை சாப்பிடுவினோம். இப்போ சின்னாக்கள் எல்லாம் இடியப்பம் வேண்டதை விட இதை சாப்பிடுவினோம் விருப்பமாக. மற்ற ஒரு இட நேரத்துக்கு சாப்பிடலாம். அப்படியே நாங்கள் இனி மிச்சத்தையும் வச்சு எல்லாத்தையும் புளிஞ்சு வச்சுக்கிறதை அப்படியே வச்சு வச்சு அவிச்செடுப்போம். நிறைய வைக்கலாம். இதுக்கெல்லாம் புளிஞ்சு எடுத்துட்டோம்டா ஒரே தடவையில் வச்சு அவிச்சு விடலாம், கஷ்டமண்டு இல்லை. அடுக்கிட்டு அவிக்கிறது தான். இப்படியே அடுக்கிட்டு நிறைய ஒரு பதினஞ்சு இருபது நாங்கள் புளிஞ்சு அடுக்கிட்டு அவிக்கலாம். நாங்கள் மற்றதும் அவிச்சு எடுத்துட்டோம். இதையும் நாங்கள் இப்போ இறக்கி எடுக்க போகிறோம். இது சின்னாக்களுக்கு நல்ல விருப்பமாக இருக்கும், கொழுக்கட்டை மாதிரி இருக்குண்டு ஒரு வடிவம் வித்தியாசம் இருக்கேக்க அவைக்கு ஒரு சாப்பிடவும் ஒரு விருப்பம் வரும். சாப்பிடாதாக்களும் சாப்பிடுவினம். எங்களுக்கு செய்கிறதும் கஷ்டம் இல்லை தானே, இலகுவாக இதை நாங்கள் செய்யலாம். பிள்ளைகள் விருப்பம் விருப்பம் மாதிரி செய்து கொடுக்கலாம். நாங்கள் அதை சாப்பிடக்கூடிய மாதிரி. வாழை இலையில அவிச்சது நல்ல ஒரு வாசமாக இருக்குது. எனக்கே நான் ஒரு கால் அவிச்சு வச்சுட்டு அடுத்த தரம் அவிக்க முதல் மகன் எடுத்து எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருந்துட்டார். நல்லா பிடிச்சது அவருக்கு, நல்ல விருப்பம். ம் மிச்சத்தையும் சாப்பிடுங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அருமையான லவரிக்காய் எல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். அவிச்சு எடுக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியான வேலை தான் இது அவிச்சு எடுக்கிறது. நல்ல இனிப்பாயும் இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன் முதலே. அவிச்சு எடுக்க ஒன்றை எடுத்து சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அப்படி இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ளே நான் அந்த வச்சு வச்ச தேங்காய் பூ எல்லாம் அப்படி இருக்காண்டு, எப்படி உள்ளுக்குள்ளே இருக்காண்டு எல்லாம் அப்படி அவிஞ்சு வந்து இருக்குது. நல்ல இனிப்பாயும் இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. இந்த கொழுக்கட்டைக்கு உள்ளுடன் சேர்க்கிற மாதிரி தான் இருக்கும். வச்சு அவிச்சிருக்கு, நல்ல இனிப்பாக இருக்குது. சர்க்கரையும் சீனியும் சேர்த்து நாங்கள் தான் தேங்காய் பூவோட.
பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவேன். ஒரு இனிப்பான உணவு தானே. இங்கே சின்ன பிள்ளைகளுக்கு கண்டா கொஞ்சம் இனிப்பை கூட போட்டு வைக்கலாம். பெரிய ஆட்களுக்கு அந்த சுகர் அது மாதிரி இனிப்பை நீங்கள் குறைய போட்டு வச்சு எடுக்கலாம். அது மாதிரி நீங்கள் செஞ்சு எடுக்கலாம். இந்த விரும்பி சாப்பிடுவேன் நம்ம எல்லாரும், எல்லா வேலைக்காரரும் இது விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு உணவாக தான் இருக்குது. அப்போ இதை மாதிரி நீங்களும் வீட்டை டைம் கிடைக்க நல்லா அவிச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது வேறு எதுவும் நீங்கள் வேணுமெண்டா கமெண்டில் சொல்லுங்க, நாங்கள் அதை கட்டாயம் செஞ்சு போடுவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ எல்லாம் உங்களுக்கு எல்லா வீடியோவும் பார்க்கணும் வேண்டாம். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். பாய்.